நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது அபாண்டன் போர்வெல். திருப்பூரில் உள்ள பெம் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் பள்ளியில் எட்நூறு அடிக்கு போர்வெல் போட்டும் தண்ணீர் வரவில்லை. இதனால் இந்த போர்வெல்லை மழைநீர் சேகரிப்பு மையமாக நாங்கள் மாற்றியுள்ளோம். பள்ளியினுடைய மைதானத்தில் பெய்யக்கூடிய மழையானது நேற்றைக்கு நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இந்த மழையின் காரணமாக பள்ளியின் ஒரு பகுதியில் போர்வெல் பக்கத்தில் இருக்கக்கூடிய மைதானத்தில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதை நீங்கள் இப்பொழுது வந்து பார்க்கலாம். இந்த மழைநீர் முழுவதையும் வெளியே பள்ளிக்கு வெளியே ரோட்டில் அனுப்பாமல் பள்ளிக்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த போர்வெல்லில் சேமிப்பதற்காக இந்த அமைப்பை நாங்கள் வந்து மறு உருவாக்கம் செய்துள்ளோம். அந்த போர்வெல், கைவிடப்பட்ட போர்வெல்லில் கீழே ஹோல்ஸ் போட்டிருக்கிறோம். அந்த ஹோல்ஸின் வழியாக தண்ணீர் இப்பொழுது அந்த போர்வெல்லுக்குள் இறங்கிக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக நிலத்தடி நீர் மட்டத்தை நாம் வந்து உயர்த்த முடியும். மழை வீணாக வெளியேறி ஆறில் கலக்கும், சாக்கடையில் கலக்கும் மழை நீரை நாம் நம்முடைய பூமிக்குள்ளேயே நாம் வந்து சேர்த்திக் கொள்ளலாம். இதை இப்படி சேகரிப்பதற்கு காரணமாக இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிணறு, கிணற்றை நீங்கள் இப்பொழுது வந்து பார்க்கிறீர்கள். இந்த கிணற்றினுடைய நீர் ஊற்றுக்கள் அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக இங்கே அது மாதிரி ஒரு சின்ன ஏரி போட்டிருக்கோம். இந்த ஏரி எதுக்குன்னு சொன்னால், இந்த மழைநீர் முழுவதும் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே போகாமல் இருப்பதற்காக இந்த ஏரியை நாங்கள் போட்டுள்ளோம். இப்பொழுது இந்த மைதானத்தில் தேங்கியுள்ள நீர் முழுவதும், மழைநீர் முழுவதும் போர்வெல்லில் இறங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் இப்பொழுது வந்து பார்க்கலாம். இது மாதிரி கைவிடப்பட்ட போர்வெல்களில் நாம் மழைநீரை சேகரிப்பதன் மூலமாக நிலத்தடி நீர் மட்டத்தை நாம் வந்து உயர்த்த முடியும். நாம் உயர்த்த வேண்டும். மழைநீரை வீணாக ஆறுகளிலும் சாக்கடையிலும் கலப்பதை நாம் தடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வருங்கால சந்ததியினர் நிம்மதியாக வா வாழ்வதற்கு இன்றைய தலைமுறையினையாக நாம் மழைநீரை சேமிக்க வேண்டும். மழைநீரை சேமிக்க வேண்டும்.